வணக்கம். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளே, நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? வாங்க பேசலாம். வாருங்கள் கேஆர்ஸ்மா வணக்கம். பாசத்திற்குரிய பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டாச்சு? சாப்பிட்ட கேஆர்ஸ்மா வாருங்கள் வணக்கம். பாசத்துக்குரிய பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவு வணக்கம். நலமா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டுட்டேன். பாசமலர் குடும்பம் நேரலைக்கு ஒரு அன்பான உறவுகளுக்கு பாசமலர் Harini and Renga சார்பாக வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை சாமி குடும்பத்தில் குட் சோப்போ நல்லா இருக்காங்க, முத்து சகோதரி நல்லா இருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம்.
அப்படியா?
செல்லம்மா வணக்கம். நலமா?
அப்புறம்
ம். ஏன் இப்படி இதா இருக்குன்னு தெரியலையே மாமா.
என்ன இடத்த மாற்றி விட்டு
ஜூமிங்ல தானே இருக்கேன். இதில் உட்காந்தா மூஞ்சி பளிச்சுன்னு தெரியும்.
அம்மா, என்னால சாப்பிட முடியலம்மா.
சாப்பிடுவா.
இதே மாதிரி சூழ்நிலை நிறையா இருக்கும். ஒரு சார்ஜர் சார்ஜர்
சாப்பிட்டேன் கேஆர்சி, சாப்பிட்டுட்டேன்.
அதில் வந்து பேப்பர் எங்க? நான் பேப்பர்லாம் தெரியல.
பேப்பர் தான் இருக்கு.
கமல் கிஷோர் சுகோ வணக்கம்.
இருக்கு வச்சுட்டு
வாருங்கள் வணக்கம்.
பேப்பர் இருக்கு. கொண்டு போக போறீங்களா?
கேஆர்சி நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
இது
ஹாய் வாங்க வணக்கம் பேபி. ஹாய் சாமி. பேபி தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க.
அது வந்து தெரியல.
நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம்.
அது ஃபுல்லாக தான் போட்டிருக்காங்க அதை.
பிடிஎஸ் பிடிஎஸ் ஹாய் சாமி. நீங்களுமா? என்னோட மகளுக்கும் வந்துட்டு பிடிஎஸ் அந்த ஃபேன்ஸ் தான் அவளும். அவளுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள அந்த கேர்ள்ஸ் எல்லாத்தையுமே.
ஐயோ, பாய்ஸ்.
பாய்ஸா? இல்ல ஃபேன்ஸ் கேர்ள்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதான் சின்ன தெரியாம சொல்லிடணும். அந்த பசங்களா பொண்ணுங்களாடி? இன்னும் ஒன்று மூணு பொண்ணுங்க இருப்பாங்களா?
பசங்க.
அது யாரு?
நாலு பொண்ணுங்க. அது பிளாக் பிங்க்.
பிளாக் பிங்கா? நான் அப்படின்னு நினச்சி தான் சொல்லிட்டேன். Sorry. Hi sister, how are you? Nice to meet you. Fathima, hi Fathima தங்க வாருங்கள் வணக்கம். லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, முதல்ல வந்திருக்கீங்க தானே?
இருந்துச்சா?
ஹாய் அம்மா, வாங்க முருகேசன் வணக்கம். ஹாய் சாமி வணக்கம்.
ஹார்ட்ஸ் மாதிரி, ஹார்ட்ஸ் மாதிரி.
வாங்க வணக்கம். பவுல்ராஜ் ஹாய் சாமி. என்னாச்சு பாச முதல்ல கொஞ்சம் நெட்டு கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது, நான் அதனால தான் கட் பண்ணிட்டு வந்தேன் அண்ணா. இப்போ பரவாயில்ல அண்ணா. பாலு ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். சுசிராஜ் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம்.
வாயிலிருந்து வர.
சுசிராஜ் நல்லா இருக்கீங்களா? வாங்க அபிஜான் அண்ணா வணக்கம். தங்கைக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா அண்ணா? ஹாய்மா வாங்க வணக்கம். அக்பர் ஹாய் சாமி நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. பவுல்ராஜ் I like you. மிக்க சந்தோஷம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க உறவுகளே. என்ன மறந்துட்டீங்களா? கோட்டி உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க முதல்ல வந்திருக்கீங்க தானே லைவுக்கு, ஞாபகம் இருக்கு கோட்டி தங்கம். எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. பொம்மை மாதிரி இருக்கீங்க ஜி.
இது இதை இங்கேயே வச்சுக்கிறா.
ஐயோ சுசிராஜ் அப்படியா இருக்கு. மிக மிக்க நன்றி.
எங்க வீட்டுக்கு
என்னோட பேச்சு பாப்பா, என்னோட பேச்சு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் தினமுமே 9:30 மணி 9 மணிக்கு லைவ் வருவேன். சரியா? வாருங்க எல்லாம் பேசலாம். ராஜகோபால் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம்.
பத்திரமா இருக்கு.
கேஆர்சி பிரதர் வணக்கம் சொல்லிருக்கேன். கே கிஷோர் அண்ணா. அன்பான உறவுகள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.
பத்திரமா இருக்கு.
அருமை கேஆர்சி சாமி.
இங்க அந்த கூட வந்துட்டா
காஃபில போடுவாங்க சுகர், உங்க ஐ தான் என்னோட பவரு.
பவர்.
வாங்க வணக்கம் டிஎஸ். ஹாய் டிஎஸ், தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. I am Vellore. Vellore நீங்க வந்திருக்கீங்க தானே கோட்டி, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். செல்வராஜ் ஹாய் சாமி. கோட்டி ஏன் வர்றதில்ல லைவுக்கு, என்னாச்சு? அக்கா இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் சின்ன தம்பி, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
ம்.
மிக்க மிக்க நன்றி. ஏன்னா பொம்மை மாதிரி இருக்குன்னு சொன்னது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். மிக்க நன்றி. அப்படியா?
கிளம்பியா?
மணியை பாருங்க 10:20 ஆச்சு. நேரலை வர நேரமா இது?
10 ஆச்சா?
சாரி அண்ணா, சாரி அண்ணா. ரேணு ஹாய் சாமி வாங்க. நேரு வணக்கம். வணக்கம் நேரு, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. வாருங்கள் வணக்கம்.
10 ஆச்சா?
நான் சவுத் கொரியா தான் அக்கா, அங்கதான் வேலை பார்க்கிறேன் அக்கா. அப்படியா, அங்க இருக்கீங்களா? தமிழ்நாட்டுல எந்த ஊர் சொல்லுங்க?
South Korea.
பட்டு பொம்மை மாதிரி இருக்கீங்க ஜி. என்னது
நான்
ஜி என்னவோ சொல்லியிருக்கீங்களே, எனக்கு புரியலையே. சுசிராஜ் தங்கம் என்ன சொல்லியிருக்கீங்க?
ஏய்,
அக்னா பேர் என்ன சாமி? ஹாய் சாமி பாருங்கள் வணக்கம். சுசிராஜ் வீட்டெல்லாம் எப்படி இருக்காங்க ஜி? எல்லாம் நல்லா இருக்காங்க சுசிராஜ், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஐயோ.
வாருங்கள் வணக்கம். மிக்க சந்தோஷம்.
வாருங்கள் வணக்கம் சகோதரி பத்மநாபன் வாருங்கள்.
டாய்ச்சி கொலப்படுத்திருக்காரு.
நல்லா இருக்கீங்களா? லைவ் முதல்ல வந்திருக்கீங்களா இல்லையா சொல்லுங்க. ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை எல்லாரும் நல்லா பேசணும் இல்லை பேசி அந்த நம்ம குரலை அவங்க தமிழ்னு நம்ப என்ன பத்மநாபன் சொல்லியிருக்கீங்க? Hi hi bro and sis என்ன சுசீமா சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியல சாமி தங்கம். மணி 10:20 ஆச்சு. வர நேரமா பாசம். சாரி நான் சார், நான் கொஞ்சம் பிஸி, பட் டெய்லி லைக் போடுன்னு. அப்படியே கூட்டி ஒரு கமெண்ட் கொடுக்க மாட்டீங்களா? எம்புட்டு நாளாச்சு. ஏன் எம்புட்டு நாளாக காணோம்? சாப்பிட்டீங்களா? தினம் லைவ் வாங்க சரியா? ராஜகோபால் சகோ, பவுல்ராஜ் சகோ, கோட்டி பேபி சகோ, சின்ன தம்பி சகோ, குமார் ரேணு சகோ, சூசை ராஜு சகோ, அபிஜான் சகோ, அக்பர் அலி சகோ, டிஎஸ் சகோ அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு கேரசமா கூப்பிட்டுருக்காங்க. மணி இரவு வணக்கம். இரவு வணக்கம் வாருங்கள் வணக்கம். மணி சார்லு சகோ வணக்கம். ரேஷ்மா ஹைடி சாமி. ரேஷ்மா நல்லா இருக்கீங்களா? How are you சாமி? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க தங்கப்பிள்ள. சொன்ன அக்கா.
அம்மா, இந்த இங்க எனக்குள்ள இருக்குல்ல, அதுல இடிச்சுக்கிட்டேம்மா.
ஏர்போர்ட்ல சரி ஒன்றும் செய்யாது.
இந்த இங்கேம்மா.
ஏர்போர்ட் ஒர்க் அக்கா. ஓ அப்படியே அங்க வேலை பார்க்குறீங்களா? எங்க நடிச்சுச்சாடி? சரி ஒன்றும் செய்யாது சாமி, அம்மா தேய்ச்சி விட்றேன்.
சரிம்மா, முடியாதும்மா.
சாமி தண்ணி கொண்டு வாங்க. அப்படியே அங்க வேலை பார்க்குறீங்களா தம்பி? சரி தங்கம், சரி தங்கம். சாப்பிட்டேடி தங்கம். கேஆர் சகோ சாப்பிட்டாச்சா அப்படின்னு அபிஜான் சாப்பிட்டு கேஆர்சி கிட்டே. ஓகே ஹலோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் தங்கம். நீங்க நல்லா இருக்கீங்க? தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஹலோ, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். ரேஷ்மி தங்கம், நீ சாப்பிட்டேடி சாமி? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க? மேலே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப பிடிச்சது அப்படின்னா எனக்கு மெம்பர்ஷிப்பில் கூட ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சதுன்னா எனக்கு வந்துட்டு சூப்பர் thanks கூட பண்ணுங்க சரியா? ம் துரைபாண்டியன் பத்மநாபன் சகோ, ரேஷ்மி சகோ வணக்கம். கேஆர் சொல்லியிருக்காங்க. வாஷ் என்னது இது? டைம் ஆச்சு, சோ பாய். சரி சரி கூட்டு போயிட்டு வாடி சாமி, போயிட்டு வா. உங்கள் அன்பிற்கு வணக்கம். வாருங்கள் தமிழரசன் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். தமிழரசன் அவர்களே தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளை கோட்டி தங்கம். ஹாய் அம்மா வாங்க. சுப்பிரமணியன் அண்ணா வணக்கம். ஹாய் அண்ணா, நல்லா இருக்கீங்களா சுப்பிரமணியன்? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சஞ்சீவிநாதன் சகோ, அக்கீட்னா சகோ, தமிழரசன் சகோ வணக்கம். கேஆர் சும்மா சொல்லியிருக்காங்க. வணக்கம் சகோதரி வாருங்கள். சிஎஸ் அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. நான் தோசை சாப்பிட்டேன். மிக்க ஓ தோசை சாப்பிட்டீங்களா? சூப்பர் சூப்பர். 18வது லைக். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி. சிஎஸ் சகோ வணக்கம். கேஆர் சும்மா சொல்லியிருக்காங்க. Hi Harini sister, hello KRC brother அப்படின்னு சரண்யா தங்கம் கூப்பிட்டுருக்காங்க. கந்தசாமி அவர்களே வாருங்கள் வணக்கம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்துக்கள்? வாருங்கள் வணக்கம். கேஆர் சகோ வணக்கம். சிஎஸ்ஆர் சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம். ஹரிராம் அக்கா வணக்கம். வணக்கம் ஹரிராம், வாருங்கள். நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சரண்யா சுந்தரா சகோ வணக்கம். நலமா? கேஆர் சிவா சொல்லியிருக்காங்க. சுரேஷ் பாபு வணக்கம். வாருங்கள் வணக்கம் சகோதரரே. நல்லா இருக்கீங்களா சுரேஷ் பாபுமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. செல்லம்மா சகோதரி வணக்கம். இன்னைக்கு முத்து காணோம் அண்ணா. இது அவங்க ஊர்ல திருவிழா இன்னைக்கு 2-3 நாளைக்கு. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வாங்க சண்முகம் அவர்களே வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சாமி. நம்ம வீட்டுல வந்துட்டு தேங்காய் சாதம். என்னோட தங்கச்சி பூமா இருக்கலையே, அவ செஞ்சு கொடுத்துட்டு இருந்தா. தேங்காய் சாதம்.
சிவகாசி ஹாய் தமிழரசன் வாருங்கள் வணக்கம். சிவகாசி பட்டாசு நான் தான். என்னோட ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே கேஆர்சி, சொல்லுங்க, நான் கவனிக்கல. கேஆர்சி பிரதர் நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கேன் அப்படின்னு சரண்யாமா சொல்லியிருக்காங்க. பிக் போ என்ன சொல்லியிருக்கீங்க? இந்திரா ஹாய் இந்திரா. சிவகுமார் சென்னை வாருங்கள் வணக்கம். நான் நலம், நீங்க நல்லா இருக்கேன். சுரேஷ் பாபுமா நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. ஹாய் சிவகுமார், ஹாய் சாமி. சிவகுமார் அவர்களே, தாங்கள் எந்த ஊரு? வாருங்கள் வணக்கம். எம் சுப்பிரமணியன் சகோ, ஹரிராம், அழகுராஜ் சகோ, சுரேஷ் பாபு சகோ, சண்முகம் சகோ வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேஆர்சிமா. முத்துவேல் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். Harini and Renga channel live ஒரு அழகான திருவிழா தானே, தினமும் நடக்கும் அன்பு திருவிழா. மிக்க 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 நன்றி சிஎஸ்எனா, மிக்க சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கண்ணா. அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? டியூட்டில இருக்கீங்களா சிஎஸ்எனா? வந்துட்டீங்களா? சுரேஷ் பாபு இட்லி இட்லி சுட சாப்பிட்டாச்சுடா இட்லி. ஓ சரி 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 சுரேஷ் பாபு அண்ணா, மிக்க மிக்க சந்தோஷம். வாங்க வணக்கம். இல்லை என்ன என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க? இப்போ நைட் டியூட்டியில் இருக்கீங்களா, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா, இல்லை வீட்டுக்கு வந்தாச்சா? முனிஸ் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். முனிஸ் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. அக்கா நீங்க ரோஸ் மாதிரி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுங்க, ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அப்படியா? சரி சரி, கண்டிப்பாக பார்க்குறேன் சாமி. ஹாய் சாமி வாங்க. விக்கி அண்ணா ஹாய். விக்கி அண்ணா வணக்கம். விக்கி அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஹாய் வணக்கம். ராம் வாங்க ராம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். ஹாய் வணக்கம், நலமாக உள்ளீர்களா? சின்ன வேண்டுகோள், நல்ல கருத்துக்கள் பகிரவும். உதாரணமாக மது அருந்துதல், புகைப்பிடித்தல் என்பது பற்றி பேசுங்கள். அப்படியா? கண்டிப்பா நம்ம உறவுகள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு அதுதானே நம்ம சொல்ல முடியும். நம்மளோட கருத்துக்கள் இது பண்ணா இவங்க ஏதாவது ஒரு கட்டுரை சொல்லிட்டு இருக்கான்னு போயிடுவாங்களே. சாப்பிட்டீங்களா ஹரி? சாப்பிட்டே சக்தி கணேசன் அவர்களே, நீங்க சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். ஆல்வின் ஹாய் சாமி. ஆலன் ஹாய் ஆலன் தங்கம் வாடி சாமி வணக்கம். அப்பாய் கூட எடுத்த ஷார்ட்ஸ், அப்புறம் அம்மாவோட எடுத்த ஷார்ட்ஸ் அருமை. மிக்க மிக்க சந்தோஷம் கேஆர்சிமா, மிக்க சந்தோஷம். உங்க ஊர் எந்த ஊருமா? நான் முத்துவேல் சகோதரி, நான் வந்து மணப்பாறை. மணப்பாறை தெரியுமா உங்களுக்கு? அந்த ஊர் தான் நான். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். உங்களோட பேர் என்னது? சன்செட். நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? உங்க பேர் என்ன சொல்லுங்க. சாத்தான்குளம் ஆலன் சகோ வணக்கம். ஆண்ட்ரி சகோ வணக்கம். சாத்தான்குளம் ஆலன் சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. நான் இன்னும் பணியில் தான் இருக்கேன். அச்சோ சிஎஸ்என்னா சாப்பிட்டீங்களா இல்லையா சிஎஸ்என்னா? பாருங்க உறவுகளை, எங்க மேலே வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க சரியா? லைக் கொடுத்துட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுங்க சரியா? என்னோட பேச்சு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் கொடுங்க. ரொம்ப பிடிச்சதுன்னா எனக்கு மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க சரியா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? பாப்பா எப்படி இருக்காங்க?
கேட்டேன்னு சொல்லுங்க. அச்சோ ஹரிராம், சரிடி தங்கம், கண்டிப்பா சொல்றேன் சாமி. ஒர்க்கு முடிஞ்சது. ஓ சரி சரி சுரேஷ் பாபுமா. நான் சொல்லிட்டு நீங்க போக வேணாம். என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணும்னா கேட்டுட்டே இருங்க. நீங்க கொடுத்த கமெண்ட் மட்டும் வாசிக்கிறேன். ஏதாவது சொல்லணும்னா என்கிட்ட கேளுங்க, சரியா? வாங்க ராஜா சகோ வணக்கம். பாசமலர் ஹரிணி தங்கச்சி வணக்கம். நலமா? டபுள் டச் தட்டி விட்டேன். மிக்க மிக்க நன்றி ராஜா. நான் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கண்ணா. ஹாய் சுஜிமா, வாருங்கள் தங்க வணக்கம். ஹாய் டி செல்லம். ஹாய் ஹரி செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஐயோ இப்பவே இப்படி கொஞ்சுறீங்களே, நேர்ல பார்த்தா நீங்க எப்படி கொஞ்சுவீங்க? எப்ப நம்ம நேர்ல மீட் பண்ண போறோம்னு எனக்கு ரொம்பவே எக்ஸைட்டிங்கா இருக்கு. எப்ப பார்ப்போம் நம்ம? சுஜிமா வணக்கம். சிஎஸ் அண்ணா நலமா அப்படி, சிஎஸ் அண்ணா நலமா அப்படி சுஜிமா சொல்லியிருக்காங்க. சுஜிமா கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் பார்த்து போடுங்க சரியா? இப்போ வந்து நிறைய வந்துட்டு நிறைய பேத்துக்கு வந்துட்டு மானிட்டேஷன்லாம் கேன்சல் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க. அதனால வந்துட்டு கொஞ்சம் கவனமா பார்த்து போடுங்க சரியா? வீடியோஸ்லாம் கொஞ்சம் கவனமா தெளிவா அவங்களோட லோகோலாம் எதுவும் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு போடுங்க சுஜிமா, சரியா? ம். வணக்கம் மணப்பாறை ஹரணி. வாங்க மாது வணக்கம். ஹாய் மாதவ், நல்லா இருக்கீங்களா? வாரீங்க வணக்கம். ஆலன் வணக்கம். அக்கா நீங்க வில்லேஜா? ஆமா சாமி, நான் வந்து வில்லேஜ் தான். வாங்க பழனிவேல் அண்ணா வணக்கம். பழனிவேல் சகோ நல்லா இருக்கீங்களா சாமி? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க பழனி தம்பி. நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. உங்க ஊர்ல இன்று ஒரு கிலோ தெரியல, ஆனா ரொம்ப விலை மலிவு, அது மட்டும் தெரியும். இவ்வளோ பூ 50 ரூபாய்க்கு, இவ்வளோ பூ இருக்கும், அவ்வளோ பூ 50 ரூபாய்க்கு வாங்கி கட்டி வச்சிருக்கேன். ஹரி செல்லக்குட்டி சாப்பிட்டியா? சாப்பிட்டே சுஜிமா. நீங்க சாப்பிட்டீங்களா? அண்ணன் நல்லா இருக்காங்களா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா சொல்லுங்க சுஜிமா. வாங்க வணக்கம். எனக்கு ஒரு டவுட்டு, நீங்க யூடியூப் சேனல் அரங்கேற்றம் எதனால் உங்களுக்கு என்ன பலன்? மாதேஸ் அவர்களே, எல்லாருமே யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஓரளவு கொஞ்சம் பெட்டரா இருக்காங்க. நம்மளும் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வரலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சோம். ஆனா வந்து எல்லாரும் நினைக்கிறது மாதிரி யூடியூப் சேனல் வந்து அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது. ஈஸியாக வந்து மானிட்டேஷன் மட்டும் கூட வேணா ஆயிடலாமே தவிர அதுலேருந்து பணம் எடுத்து நம்ம இது பண்ணி அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். சரி வந்தாச்சு, திரும்ப போக முடியல, அதனால சரி நம்ம முடிஞ்ச வரை ஓட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஓட்டிட்டு இருக்கேன். சரியா? திருச்சி அம்மா உங்களை அதிகம் கேட்டார். என்னை அவங்களுக்கு தெரியாதே மாதவன்மா, என்னை அவங்களுக்கு தெரியாது. நைட்டு ஷிஃப்ட்ல இருக்கேக்கா. ஓ சரி தங்கம், சரி தங்கம். சாப்பிட்டேடி சாமி. உங்கள் பேச்சு எனக்கு பயங்கரமா பிடித்திருக்கிறது. மாதவன் அவர்களை தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க? நான் சாப்பிட்டு விட்டேன். நீ என்ன சாப்பிட்ட தங்கச்சி? முத்து அண்ணா வாங்க. எல் முத்து அண்ணா. நான் வந்து இன்னைக்கு இப்ப என்ன சாப்பிட்டேன்? தேங்காய் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க அண்ணா?
இன்று வெளிவந்த வீடியோக்கள் ஒன்றை கூட நான் இன்னும் பார்க்கவில்லை. லைவ் முடிந்தவுடன் பார்ப்பேன். சரி சரி செல்லம்மா, நான் சீசனா மிக்க சந்தோஷம். பூபதி சரி பூபேஷ் ஹாய் சாமி வாருங்கள் வணக்கம். இரவு வணக்கம் பூபேஷ் அவர்களே, நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. போன வாரம் நீங்க திங்கட்கிழமை பேசிய பேச்சு வேற லெவல். என்ன பேசுனேன் நான்? ஏதோ சண்டை போட்டேனா? என்ன பேசினேன் மாதவன் சகோ சொல்லுங்க. ஹாய் ரமேஷ்மா வாங்க வணக்கம். ஹரணியம்மா என்ன நாளை சாப்பிட்டு என்னது சாப்பிட்டீங்களாமா? என்னது என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியல ரமேஷ் தங்கம். எனக்கு இங்கிலீஷே படிக்க தெரியாது. நீங்க ஏதோ போட்டு வச்சுக்கீங்க. லைக் 25. சரி சுஜி தங்கம், மிக்க நன்றி சாமி. விக்னேஷ்குமார் சகோ, ராம் சகோ, முத்துவேல் சகோ, ராஜு சகோ, சுகி முகி சகோ, மாதவன் சகோ, பழனிவேல் சகோ, முனீஸ்வரன் சகோ, அனைவருக்கும் வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேசாமி, போன வருடம் மார்ச் மாதம் 31ஆம் தேதி நீங்கள் பேசிய லைவ் பார்த்தேன், சூப்பரா இருந்தது. என்ன பேசியிருந்தேன் மாதவன் அவர்களே சொல்லுங்க. கேர் சகோ எப்படி உள்ளீர்கள் அப்படி பூபேஸ்மா சொல்லியிருக்காங்க. ரமேஷ் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. சிஎஸ்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பேனா என் செல்லக்குட்டிக்கு? ஐயோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சுஜி அண்ணா. கேஆர்சி அண்ணாவா? Okay okay. Suji மிகி சகோதரி வணக்கம். சிஎஸ் சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வாருங்க வணக்கம். சசி ஹைடி தங்கம் வாடி தங்கம் வணக்கம். சசி சாப்பிட்டியா சாமி? என்ன சாப்பிட்ட? திருச்சி அவார்டு ஃபங்க்ஷன்ல நீங்கள் கை காட்டி கொண்டு காரில் போனது வீடியோ பார்த்தேன். ஓ அப்ப பாத்தீங்களா? ஓ சரி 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 சரி. பூபே சகோ நலம் நீங்க கேஸ்மா சொல்லியிருக்காங்க. நீங்க கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கீங்க. வாழ்க வளமுடன். சாண்டி பிச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா சாண்டி? தங்களை எந்த ஊர் சொல்லுங்க. நல்லா பேசுறீங்க. மிக்க மிக்க சந்தோஷம் ராமன் அவர்களே. ஹாய் ராமன், நீங்க இப்போ தினமுமே லைவ் வந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம் ராமன் அவர்களே. சாப்பிட்டீங்களா? தாங்கள் எந்த ஊரு சொல்லுங்க. நான் உங்கள் மருத்துவமனையில் பார்த்தேன், நீங்கள் சீரியஸாக இருந்தீர்கள். அப்படியா? என்னைய மருத்துவமனையில பாத்தீங்களா? அது ரொம்ப ரொம்ப சீரியஸா இருந்தனா? ஐயோயோ. ஹலோ கருவாப்பில வணக்கம். திருப்பூர் முருகேசன் ஹாய் முருகேசண்ணா வாருங்கள் வணக்கம். நல்லா இருக்கீங்களா முருகேசண்ணா? ஹரிச்செல்லம் என்னுடைய மானிட்டேஷன் எல்லாம் கேன்சல் ஆகி எப்போ போச்சு? $75 வந்து எல்லாம் வீணா போச்சு. என்ன சுஜி சொல்றீங்க? என்னாச்சு? ஏன்னா இப்படி சொல்றீங்க? நீங்க ஒரு ஒரு ரெவன்யூ கூட நான் எடுக்கலன்னு தானே சொல்லியிருந்தீங்க சுஜிமா. என்ன பண்ணீங்க? என்ன மாதிரி வீடியோஸ் போட்டீங்க அதுல? 1 கிலோ மல்லிகைப்பூவில் எத்தனை பூ இருக்கும்? அது தயவு செய்து சொல்லுங்க. தெரியாது மாதவ், நீங்களே சொல்லுங்க மாதவ். ராஜ ஹரி தங்கச்சி, நாங்கள் தோசை கார சட்னி. தாங்கள் என்ன டிஃபன்? நம்ம வீட்டில் வந்து சாதம் தான் சாமி சாப்பிட்டேன். கார சட்னி நல்லா இருக்குமே மழைக்கு, நல்லா வெயிலுக்கு அதை கார சட்னி சாப்பிட்டா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடாதா? பூபேஷ் ஹாய் சாமி. ஓகே ராமன் அவர்களை மிக்க சந்தோஷம். திருமலை பக்கமா? உய்யக்குண்டான் திருமலை பக்கமா? சுரேஷ் பாபு அவர்களே யாரு? நானா? நான் எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? தெளிவா கேளுங்க. போன மாதம் இதே நாளில் நீங்கள் போட்ட லைவ் 3 முறை தலை சொரிந்தீர்கள். ஐயோ மாதவ முடியல எனக்கு. நான் 2-3 கமெண்ட்ல கண்டுபிடிச்சிட்டேன்.
வாங்க பிரவீன் வணக்கம். ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? Good night. Good night டிக்கர். என்ன எடுத்தவங்க இப்பதான் வந்து கிளம்பிட்டீங்களா சாமி எல்லாருமே? ம். சசிகுமார் சகோ, கோதண்டராமன் சகோ, திருப்பூர் முருகேசன் சகோ, சண்டி சகோ, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேரசாமி, கேஆர்சி நலம், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நலம் அப்படின்னு பூபேஸ்மா கேட்டிருக்காங்க. ஜி பிரவீன் சகோ வணக்கம் கேஎஸ்மா கேட்டிருக்காங்க. உங்க ஸ்மைல் இருக்கா? என்ன சொல்லியிருக்கீங்க தனுஷ்மா? சிம்பிளா இருக்கு. ஓகே, என்ன சொல்லியிருக்கீங்க தெரியலடி சாமி, எனக்கு பதட்டத்துல நானே மறந்துடுவேன். வாங்க தனுஷ் அவர்களே வணக்கம். தனுஷ் தங்கம், எந்த ஊரி சாமி நீங்க? நல்லா இருக்கீங்களா அடி தங்கம்? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொடு தனுஷ் தங்க பிள்ளை. ஈஸி தான், நான் லைக்கும் கமெண்ட்டும் சுலபமாக இருக்கிறது. ஆமா சிஎஸ்அண்ணா. 2 நாளும் உடம்பு சரியில்லை, அதனால லைவ் வர முடியல. ஓ சரி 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 முத்து அண்ணா, அதை காணோம். என்ன இப்போ எப்படி என்ன இருக்கு உடம்புக்கு? என்ன முத்து அண்ணா பண்ணுது? இப்போ சரியாயிடுச்சா? வணக்கம் கேஆர்சி அண்ணா, நலமா அப்படின்னு சுஜிமா கேட்டிருக்காங்க. தனுஷ் சோகோ வணக்கம் கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. மிக்க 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 நன்றி தினேஷ் கிருஷ்ணன், தினேஷ் குமார் அவர்களே, மிக்க நன்றி டீச்சலும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்.
வரல, வரல. ஆமா வந்துருச்சு.